Bigg Boss. And Gayathri அவர்களே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா இந்த பிக் பாஸ் வந்து just it's a matter of three months. இந்த த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க வெளியில வருவீங்க. என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத வந்து நீங்க பாப்பீங்க. ஆஹ், ஒரு ஒரு ஹியூமன் இந்த அளவுக்கு ஒருத்தரை ஹர்ட் பண்ணுவாங்களான்னு கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துட்டு இருக்கேன். எஸ், நீங்க ஒரு பெரிய மாஸ்டர்ஸ், நீங்க உங்க கீழே இருக்கிறவங்கள வந்து நீங்க இப்படிதான் திட்டுவீங்க, நீங்க கோவப்படுவீங்க, எல்லாமே okay. But when you are inside some Bigg Boss house, அங்க ஒரு கிளீனரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு வே- ரொம்ப அஹ், அஹ், இ- அஹ், க- இதா கம்மியான ஒரு இதுல இருந்து வந்திருந்தாலும் சரி, இல்ல பெரிய ஹைஃபை குடும்பத்துல இருந்து வந்திருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்குள்ள போனப்போ எல்லாருமே ஈக்குவல். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ண முடியும் உங்களாலன்னு சத்தியமா யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா எங்களுக்கு ஒருத்தரை ஹர்ட் பண்றதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. We don't have any rights to hurt someone. யாராவது இருக்கட்டும், அவங்க எங்க அசிஸ்டன்ஸாவே இருக்கட்டும், இல்ல யாராவது இருக்கட்டும், அவங்க அவங்கள ஹர்ட் பண்ற அளவுக்கு நம்ம பேசக்கூடாதுன்னு தான் நம்ம எப்பவுமே யோசிப்போம். சொல்றதுக்கு ஒரு விதம்னு ஒண்ணு இருக்கு. அதை மீறி நீங்க இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது சத்தியமா நார்மல் ஆடியன்ஸா எங்களால அதை பார்க்க முடியல. One thing. அப்புறம் ஆம்,